பேசுபவர்கள் பேசட்டும், யாரையும் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யக்கூடாது என தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு விஜய் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாடு செயற்குழு கூட்டம் முடிவடைந்ததை தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சி மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் கட்சித் தலைவர் விஜய் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக பூத் கமிட்டி மற்றும் வாக்காளர் சேர்த்தல் திருத்தல் முகாமில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் விஜய் அறிக்கை வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் கட்சி வளர்ச்சிக்காக அடுத்தடுத்து அதிரடி திட்டங்களை அறிவித்து வருகிறார். விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் பல்வேறு அரசியல் கட்சிகள் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியிலும் விவாத பொருளாக இருந்து வருகிறது. தவெகவுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான் விஜய் அரசியல் பயணம் பற்றி கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதி சீமான் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு விஜய் சமூக வலைதளம் வாயிலாக வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்போர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் விஜய் ஆலோசனையின் பேரில் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் பேசிய பொதுச் செயலாளர் ஆனந்த், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விவாதங்களில் பங்கேற்போர் மிகவும் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள கட்சித் தலைவர் விஜய் அறிவுறுத்தி உள்ளதாக தெரிவித்தார். அதன்படி எக்காரணம் கொண்டும் யாரும் தனிநபர் தாக்குதலில் ஈடுபடக்கூடாது என்றும், எதிர்த்தரப்பினர் தரம் தாழ்ந்து பேசினாலும் அவர்களுடன் நம் கட்சியினர் மல்லுக்கட்டக்கூடாது என்றும் விஜய் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. விவாதங்களில் பங்கேற்க செல்பவர்கள் பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தரைக்குறைவான வார்த்தைகளை கொண்டு விமர்சனம் செய்யக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மற்ற கட்சி நிர்வாகிகளை எக்காரணம் கொண்டும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகளை உள்வாங்கி கருத்தியல் வாயிலாக விவாதித்து மிளிர செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுடன் எப்போதும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.